வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். தைப்பொங்கல் விடுமுறை, பொதுமக்கள் மீண்டும் பணிக்கு திரும்ப விசேட போக்குவரத்து. நள்ளிரவில் மட்டக்களப்பில் நடந்த சோகம், கொழும்பு நோக்கி பயணித்த அதிசொகுசு பேருந்து விபத்து. தொலைபேசி பேக்கேஜ்களின் விலை தொடர்பில் ஆணைக்குழு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. சிவப்பு அரிசி தட்டுப்பாடு எதற்காக காரணத்தை வெளிப்படுத்திய அரசாங்கம். தொடர்ச்சியாக பெய்து வருகின்ற கனமழை, வெள்ளத்தில் மூழ்கும் அபாயத்தில் தாழ்நிலங்கள், குளங்களின் நீர்மட்டம் அதிகரிப்பு. இன்று சீன ஜனாதிபதி சி ஜின்பிங்கை சந்திக்கவுள்ளார் ஜனாதிபதி anurakumaradissanayake. அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் நூற்று ஐம்பது மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை, மண் சரிவு அபாயம் நீடிப்பு. தற்போதைய அரசு தொடர்பில் தெற்கில் மக்கள் மத்தியில் சில அதிருப்திகள் ஏற்படுத்தியுள்ளது, பாராளுமன்ற உறுப்பினர் sanakiyan கருத்து. எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களின் சம்பளம் நிச்சயம் அதிகரிக்கப்படும், அரசாங்கம் திட்டவட்டம். சேதமடைந்த பயிர்களுக்கான இழப்பீடு மாத இறுதியில் வெளியானது அறிவிப்பு. எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது பார்வையாளர்கள் தங்களுடைய இடம் மற்றும் பெயர்களை குறிப்பிட்டிருந்தார்கள். உங்களுடைய பெயர் மற்றும் விவரங்களை குறிப்பிட்டமைக்கு நன்றி. இதேபோன்று நீங்கள் இந்த சேனலுக்கு புதிய சப்ஸ்கிரைபரா? அப்படி என்றால் நீங்களும் உங்கள் பெயர் மற்றும் இடங்களை மறக்காமல் பதிவிடுங்க. இதேபோன்று உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன என்பதையும் மறக்காமல் பதிவிடுங்க. தைப்பொங்கல் தினத்தை கொண்டாடுவதற்காக தங்களது சொந்த ஊர்களுக்கு சென்ற பொதுமக்கள் மீண்டும் பணிக்கு திரும்புவதற்கு தேவையான போக்குவரத்து நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதன்படி பயணிகளின் தேவைக்கேற்ப மேலதிக பேருந்துகளை சேவையில் ஈடுபடுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் பண்டுக ஸ்வர்ண கன்ச தெரிவித்துள்ளார். இதனிடையே காங்கேசன்துறை மற்றும் பதுளை ஆகிய பிரதேசங்களிலிருந்து மூன்று விசேட தொடருந்துகளை இன்று சேவையில் ஈடுபடுத்துவதற்கு தொடருந்து திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு நோக்கிச் சென்ற அதிசொகுசு பேருந்தானது வந்தாரமூலை பகுதியில் வைத்து விபத்திற்குள்ளாகியுள்ளது. நள்ளிரவில் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். இந்த விபத்தானது முச்சக்கர வண்டியொன்று மோதியதில் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. மேலும் சம்பவத்தில் சில பயணிகள் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கையடக்க தொலைபேசி சேவை வழங்குநர்கள் தங்கள் தொலைபேசி பேக்கேஜுகளின் விலைகளை அதிகரித்துள்ளதாக வெளியாகியுள்ள செய்திகள் தவறானவை என்று இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. சேவை வழங்குநர்களுக்கு அங்கீகரிக்கப்பட்ட எந்தவொரு கையடக்க தொலைபேசி பேக்கேஜ்களின் விலையிலும் அதிகரிப்பு அனுமதிக்கப்படவில்லை என்று ஆணைக்குழுவின் பணிப்பாளர் இந்திரஜித் ஹந்தபான்கொட தெரிவித்தார்.
சந்தையில் ஏற்பட்டுள்ள சிவப்பு அரிசி தட்டுப்பாடு குறித்து வர்த்தக, வணிகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அமைச்சர் வசந்த சமரசிங்க விளக்கமளித்துள்ளார். முந்தைய அரசு எடுத்த நடவடிக்கைகள் காரணமாக இந்த முறை சிவப்பு அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். பொங்கல் சமைக்க சிவப்பு அரிசி தேவை என்பதை நாங்கள் அறிவோம். எனவே இன்று சமூகத்தில் சிவப்பு அரிசி பற்றாக்குறை இருப்பதாக பேசப்படுகின்றது. சந்தையில் அரிசி பற்றாக்குறை இருப்பதாக மக்கள் நமக்கு சொல்கின்றார்கள். சிவப்பு அரிசிக்கான தட்டுப்பாடு குறித்து நான் விளக்க விரும்புகின்றேன். குறிப்பாக மாத்தறை, காலி, ஹம்பாந்தோட்டை தென் மாகாணங்களுடன் கிழக்கு மாகாணத்தின் பல பகுதிகளிலும் இந்த நெல் பயிரிடப்படுகின்றது. இந்த நெல் பயிரிடப்படுகின்ற பகுதிகளில் உள்ள ஆலைகள் மற்றும் களஞ்சிய சாலைகள் குறித்து நாங்கள் ஒரு கணக்கெடுப்பை நடத்தினோம். அதன்படி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நம் நாட்டில் இரண்டு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்து முன்னூற்று பதினைந்து ஹெக்டேர் சிவப்பு அரிசி பயிரிடப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சிறுபோகம் மற்றும் பெரும்போகம் என்று இரண்டு பருவங்களும் அதேபோன்று பயிரிடப்பட்டன. அதன்படி ஒன்று புள்ளி ஒன்று மில்லியன் மெட்ரிக் டன் நெல் அறுவடை செய்யப்பட்டுள்ளது. பெரும்போக அறுவடை இப்போது தொடங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பெரும்போகத்தில் இரண்டு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரம் ஹெக்டேர் பயிரிடப்பட்டுள்ளதுடன் அதே நேரத்தில் சிறுபோக பருவத்தில் ஆயிரம் ஹெக்டேர் மட்டும் பயிரிடப்பட்டது. சிறுபோக பருவத்தில் நெல் அறுவடை சுமார் நான்கு லட்சத்து மூவாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது தொன்களாகும். பெரும்போக பருவத்தில் ஏழு லட்சத்து ஆறாயிரம் தொன்களாகவும் இருந்தது. இப்போது நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெரும்போகத்திற்கு தயாராக வருகின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெரும்போகத்தில் ஒரு லட்சத்து அறுபத்தோராயிரத்து அறுபத்தேழு ஹெக்டேர் சிவப்பரிசி நெல் பயிரிடப்பட்டுள்ளது. எதிர்பார்க்கப்படுகின்ற நெல் அறுவடை ஆறு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரத்து இருநூறு மெட்ரிக் டன்களாகும். அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சிவப்பு அரிசி பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் முந்தைய அரசாங்கம் செய்த சில முட்டாள்தனமான செயல்களால் தான் தைப்பொங்கல் அன்று கூட பொங்கல் சமைக்க முடியவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். ஜனாதிபதி anurakumaradissanayake நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு சீனா சென்றுள்ளார். இதன்போது இன்று சீன அதிபர் ஷி ஜின்பிங்கை சந்திக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இலங்கை ஜனாதிபதியும் சீன ஜனாதிபதியும் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்திய பின்னர் பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட எதிர்பார்க்கப்படுகின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வருகின்ற கனமழை காரணமாக தாழ் நிலங்கள், வயல் நிலங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு மாவட்டம் போரதீவு பற்று பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட மண்டூர் கமநல சேவைகள் திணைக்களத்தில் பெரும்போக பயிர்ச்செய்கை ஆறாயிரம் ஏக்கருக்கும் அதிகமாக செய்கை பண்ணப்பட்டுள்ளதுடன் இதில் மண்டூர், வெல்லாவெளி, வேத்துச்சேனை, பாலியடிவட்டை, காக்காட்சிவட்டை போன்ற பல பகுதிகளில் காணப்படுகின்ற வயல் நிலங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன. அதிகரித்த மழை வீழ்ச்சி காரணமாக நவகரி குளத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதால் இந்த வேளாண்மை செய்கை பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தற்போது எழுபது நாட்கள் பயிராக காணப்படுவதனால் குடலை பருவத்திலிருந்து கதிர் பருவத்திற்கு மாறுகின்ற இந்த வேளையில் இவ்வாறு அதிகரித்த மழை வீழ்ச்சி குளங்கள் வான் பாய்வதனால் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். கடந்த வருடம் ஏற்பட்ட வெள்ளத்தினால் தாம் பாதிக்கப்பட்டு மீண்டுள்ள முடியாத நிலையில் இருக்கின்ற வேளையில் அடுத்த வெள்ளமும் தம்மை அதிகமாக பாதித்துள்ளதாக கூறப்படுகின்றது. நெல்லுக்கான சரியான விலையை இந்த அரசாங்கம் இன்னும் சரியாக நிர்ணயிக்காத நிலையில் தாம் எதிர்பார்த்த விளைச்சலை பெறுவதிலும் சிக்கல் நிலவுவதாக விவசாயிகள் கவலை வெளியிடுகின்றனர். இதேவேளை தண்ணி முறிப்பு குளத்தின் நீர்மட்டம் உயர்ந்து வருவது மற்றும் நீரின் வரத்து அதிகரித்ததன் காரணமாக தண்ணி முறிப்பு குளமானது வான் பாயக்கூடிய சந்தர்ப்பம் காணப்படுவதாக முல்லைத்தீவு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவினர் தெரிவித்துள்ளனர். தண்ணி முறிப்பு குளமானது இருபத்தோரு அடி வரை நீரை சேமிக்கக்கூடியதாக இருக்கின்ற நிலையில் தற்போது இருபது புள்ளி பத்து அடி வரை நீர்மட்டம் உயர்ந்த நிலையில் இந்த அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. தற்போது பெய்யும் கனமழை காரணமாக தண்ணி முறிப்பு குளம் வான் பாயக்கூடிய சந்தர்ப்பம் காணப்படுகின்றது. எனவே குளத்தின் கீழ்ப்பகுதியில் இருக்கின்ற மக்கள் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள் என்று முல்லைத்தீவு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவினால் நேற்று வெளியிடப்பட்ட அறிவிப்பில் தெரிவிக்கப்படுகின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் காணப்படும் குளங்களுக்குள் நான்காவது பெரிய குளம் இது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கல்லோயா நதி கரையுடைந்துவிடும் அபாயம் காணப்படுவதால் கல்லோயாவில் உள்ள சுடுவெல்ல கிராமத்திலிருந்து நூறு குடும்பங்கள் வெளியேற்றப்பட்டுள்ளதாக அம்பாறை மாவட்ட செயலாளர் தெரிவித்தார். மறுபுறம் அம்பாறை டி எஸ் ரணநாயக்க நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் நூற்று நான்கு அடிகளாக அதிகரித்துள்ளதால் குறிப்பிட்ட அளவு நீரை வெளியேற்றுவதற்காக ஒரு வான்கதவு நேற்று மாலை திறந்துவிடப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ பிரதி பணிப்பாளர் எம் சி எம் ரியாஸ் தெரிவித்தார். ஏற்கனவே நீரோடும் பகுதிகளில் நீர் நிரம்பி வழிவதால் பெருமளவு நீரை திறந்துவிட்டால் வெள்ள பாதிப்புகள் அதிகமாக இருக்கும் என்று கருதி நீர் மின் உற்பத்தி நிலையத்தை நோக்கிய நீரை திறந்துவிட தீர்மானித்ததாக அவர் குறிப்பிட்டார். எவ்வாறாயினும் இந்த நீரும் கல்லோயா நீருடன் கலந்தே கடலை நோக்கி செல்லும் என்பதாலும் மழை தொடர்ந்து பெய்வதாலும் தாழ்நில பகுதிகளில் வாழுகின்ற மக்கள் அவதானத்துடன் முன்னெச்சரிக்கையுடனும் செயற்படுமாறு அறிவுறுத்தியுள்ளார். டி எஸ் ரணநாயக்க நீர்த்தேக்கத்தின் ஆகக்கூடிய நீர்மட்டம் நூற்று பத்து அடிகளாக காணப்படுகின்ற நிலையில் நிலையியல் கட்டளையின்படி அம்பாறை அரசு அதிபர், நீர்ப்பாசன திணைக்களம், அனர்த்த முகாமைத்துவ சேவைகள் திணைக்களம் ஆகியவை இணைந்து இந்த முடிவை எடுத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் நூற்று ஐம்பது மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கிழக்கு ஊவா, வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களின் சில பகுதிகளிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள புதுப்பிக்கப்பட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை மண் சரிவு தொடர்பான முன்கூட்டிய எச்சரிக்கை அறிவிப்பை வெளியிட தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அந்த எச்சரிக்கை அறிவிப்பு இன்று மாலை நான்கு மணி வரையில் அமலில் இருக்கும் என்று அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன்படி பதுளை மாவட்டத்தில் காலியல, பதுளை, வெளிமடை மற்றும் பசறை, கண்டி மாவட்டத்தில் மெததும்புர, உடுநுவர மற்றும் பாததும்புர, குருநாகல் மாவட்டத்தில் ரிதிகம, மாத்தளை மாவட்டத்தில் ரத்தோட்டை, உகுவெல, நுவரெலியா மாவட்டத்தில் ஹங்குரன்கெத்த மற்றும் வலப்பனை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் இந்த எச்சரிக்கை அறிவிப்பு அமலில் இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
தற்போதைய அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்ற சில செயற்பாடுகள் தெற்கில் மக்கள் மத்தியில் சில அதிருப்திகளை ஏற்படுத்தியுள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா sanakiyan தெரிவித்தார். தைப்பொங்கல் பண்டிகையினை முன்னிட்டு விசேட தைப்பொங்கல் பூஜை வழிபாடுகள் மட்டக்களப்பு செட்டிப்பாளையம் வீரமாகாளியம்மன் ஆலயத்தில் நேற்று இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
அந்த மூன்று வருடத்துக்குள்ளே தாங்கள் அதை பூர்த்தி செய்வோம் என்று தான் சொல்லியிருக்கிறார்கள் என்று தான் சொல்லப்பட்டது. மூன்று வருடத்துக்கு பிறகு தான் ஆரம்பிக்கப்படும் என்றில்லை, மூன்று வருடத்துக்குள்ளே அது பூர்த்தியாகும். ஆனால் நீங்கள் கேட்ட கேள்வியுடன் கேட்டிலே இருந்த அந்த உள்ளடக்கத்துடன் நானும் இணங்குகிறேன். மூன்று வருடங்கள் எடுத்தால் அடுத்த தேர்தல் வந்துவிடும். அரசாங்கத்துக்கு இப்போவே நான் நினைக்கிறேன் பாரிய நெருக்கடிகள் ஆரம்பித்திருக்கு. இன்று நான் இந்த கேள்வியை நீங்கள் கேட்காம விட்டிருந்தால் இந்த கருத்துக்களை சொல்லாமல் விட்டிருப்பேன். ஆனால் இன்று எத்தனையோ மக்கள் பொங்கல் கூட பொங்குவதற்கு கஷ்டமான நிலையிலே அரிசி இல்லாத அரிசி தட்டுப்பாடின் காரணமாக சில சிக்கல்கள் மக்கள் முகம் கொடுக்கிறார்கள். இதே போல தேங்காய் தேங்காயிலிருந்து பல விவசாயிகளுக்கு பல பிரச்சனை இருக்குது. அப்போ இப்படியான பிரச்சனைகள் இன்னும் இன்னும் போக போக அதிகரிக்குமே தவிர இந்த அரசாங்கத்துடைய காலப்பகுதியை குறைய போறதாக தெரியவில்லை. என்றால் வாகனங்கள் இறக்குமதி செய்கிறதுக்கு அனுமதி வழங்கினால் உடனடியாக அமெரிக்கன் டாலருடைய பெறுமதி இலங்கை ரூபாயுடைய பெறுமதி குறைந்து அமெரிக்கன் டாலருடைய பெறுமதி அதிகரிக்கும் என்றால் விலைவாசிகள் அதிகரிக்கும். அப்போ இவ்வாறான பிரச்சனைகள் வரும் பொழுது ஒரு புதிய அரசியல் அமைப்பு ஒன்று ஒன்று அதனூடாக உருவாக்கக்கூடிய வகையாக மக்களுடைய ஆதரவு அரசுக்கு இருக்குமா என்று சந்தேகம் இருக்கிறேன். என்றால் இந்த கிளீன் sri lanka என்ற திட்டத்தினூடாக அரசாங்கம் முன்னெடுத்த சில விடயங்களை பற்றி தெற்கிலே மக்களுக்கு பாரிய அதிருப்தி இருக்கு. ஏனென்றால் கிளீன் sri lankaன்றது அந்த வாகனங்களில் பஸ்ஸில் கண் தெரியாத அளவுக்கு தொங்கி வச்சிருந்த விடயங்கள் எல்லாம் அகற்றுவதெல்லாம் நல்ல விடயங்கள் தான், மக்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது. ஆனால் மக்கள் எதிர்பார்த்த கிளீன் sri lanka எப்படி என்று சொன்னால் ஊழல்வாதிகளை கிளீன் பண்ணுவார்கள், கொலை செய்தவர்களை கிளீன் பண்ணுவார்கள், களவெடுத்தவர்களை கிளீன் பண்ணுவார்கள். ஆனால் அதை விட்டு விட்டு வாகனங்களில் இருக்கும் தொங்கி இருக்கும் சீலைகளையும் இல்லாட்டி இந்த வாகனங்களை அழகுபடுத்துறதுக்காக இருந்த பொம்மைகளையும் கிளீன் பண்ணுறது இல்லை. அதாவது கொலகாரனையும் கொள்ளகாரனையும் கற்பம் கப்பம் வாங்கினதையும் பாலியல் கொடுமைகளில் ஈடுபட்டவர்களையும் சீனி மோசடி, எண்ணெய் மோசடி, மற்றது இப்படி எத்தனையோ மோசடிகள் இருக்குது. அவர்களே அதில் பட்டியலிட்டு அவர்களே கிளீன் பண்ணுவார்கள் என்று பார்த்தால் த்ரீ வீலர்களே அடிச்சிருக்கும் ஸ்டிக்கரையும் மற்றது அந்த நிக்கல் அந்த அழகுபடுத்துகிற விடயங்களையும் க்ளீன் பண்ணுறதை எல்லாம் பார்த்து மக்கள் அதிருப்தியில் இருக்கிறார்கள். அந்த வகையிலே.
எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களின் சம்பளம் நிச்சயமாக அதிகரிக்கப்படும் என்று தொழிலாளர் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். மகரகம ஜனாதிபதி கல்லூரி கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டார். இதுவரையில் தீர்க்கப்படாத முப்பத்தைந்து கோரிக்கைகள் அடங்கிய பிரேரணையும் பிரதி அமைச்சரிடம் கையளிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆசிரியர்களின் போராட்டத்தினால் பெருமளவிலான ஆசிரியர் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடிந்ததாகவும் அதன் பலனாக மூன்றில் இரண்டு அதிகாரம் கொண்ட அரசாங்கம் வீட்டுக்கு அனுப்பப்பட்டு தற்போதைய ஜனரஞ்சக அரசாங்கம் உருவாக்கப்பட்டது என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். கடந்த நவம்பர் மாதம் ஏற்பட்ட வெள்ளத்தால் சேதமடைந்த பயிர்களுக்கான இழப்பீடு இந்த மாத இறுதியில் வழங்கப்படும் என்று கமத்தொழில் மற்றும் கமநல காப்பீட்டு சபை தெரிவித்துள்ளது. பயிர் சேத மதிப்பீடுகளில் சுமார் தொன்னூற்றி ஐந்து சதவீதம் தற்போது நிறைவடைந்துள்ளதாக அதன் தலைவர் பேமஸ்ரீ யாசிங்கராஜ் தெரிவித்தார். யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, திருகோணமலை மற்றும் மன்னார் போன்ற பகுதிகளில் பயிர் சேத மதிப்பீடுகள் தற்போது இறுதிக்கட்டத்தில் உள்ளதென்றும் விவசாயிகள் அபிவிருத்தி மத்திய நிலையங்களினால் பரிந்துரைக்கப்பட்ட இறுதி இழப்பீட்டு ஆவணங்கள் பெறப்பட்டவுடன் சம்பந்தப்பட்ட நிதி விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என்றும் கமத்தொழில் மற்றும் கமநல காப்பீட்டு சபை தலைவர் குறிப்பிட்டுள்ளார். டிஜிட்டல் தேசிய அடையாள அட்டைகளை வழங்கும் பணி இந்த மாதம் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார பதில் அமைச்சர் ஏரங்க வீரரட்ன தெரிவித்தார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். அனைத்து புதிய தேசிய அடையாள அட்டைகளும் டிஜிட்டல் வடிவத்தில் மாற்றப்பட உள்ளது. அடையாள அட்டைகளை பெறுவதில் தற்போது ஏற்பட்டுள்ள குறிப்பிடத்தக்க தாமதங்களை நிவர்த்தி செய்வதே இந்த முயற்சியின் நோக்கமாகும். டிஜிட்டல் அடையாள அட்டை முறையை செயல்படுத்துவதற்கான செலவினமாக இருபது பில்லியன் ரூபாய் மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த செலவின நிதிச் சுமையை குறைப்பதற்காகவே இந்தியாவின் நிதியுதவி பெறப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவிற்கு எதிராக முன்னணி வர்த்தகர் ஒருவர் முக்கிய சாட்சியம் ஒன்றை வழங்க தயாராக இருப்பதாக சிங்கள ஊடகம் ஒன்றை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த முன்னணி வர்த்தகரின் நெருங்கிய சகா ஒருவரே இவ்வாறு நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக வாக்குமூலம் வழங்க தயாராக இருப்பதாக அறிய முடிகின்றது. அதன் அடிப்படையில் எதிர்வரும் இரண்டொரு நாட்களுக்குள் லஞ்சம் மற்றும் ஊழல் மோசடி தடுப்பு ஆணைக்குழு மேற்குறித்த வர்த்தகரிடம் சாட்சியம் பதிவு செய்ய உள்ளதாக கூறப்படுகின்றது. அதன் பின்னர் மிக விரைவில் நாமல் ராஜபக்சவிற்கு எதிரான வழக்கொன்று தாக்கல் செய்யப்படும் என்றும் இதற்கான சாத்தியங்கள் காணப்படுவதாக அரசியல் வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இழுவை மடிப்படகு, சுருக்கு வலை உள்ளிட்ட தடை செய்யப்பட்ட மீன்பிடி முறைமைகளை தமிழக அரசாங்கம் தடை செய்வதற்கு உடனடியாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்று கடற்தொழில், நீரியல் வள மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கோரிக்கை விடுப்பதாக தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற அயலக தமிழர் மாநாட்டில் பங்கேற்பதற்காக சென்றிருந்த அவர் தமிழக தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் இதனை தெரிவித்தார். தமிழக முதல்வர் இந்திய வெளிவிவகார அமைச்சருக்கு கடிதம் மூலம் தமிழக மீனவர்கள் இலங்கையின் கடற்படையால் கைது செய்யப்படுகின்றார்கள் என்று கடிதம் மூலம் அறிவித்துள்ளார். ஆனால் அவர்கள் ஏன் கைது செய்யப்படுகின்றார்கள் என்பதை கூறுவதற்கு அவர் மறுதளித்துவிட்டார்.
இவ்வாறு அத்துமீறிய சட்டவிரோத மீன்பிடி முறைமைகள் மூலமாக நாளைய தலைமுறைக்கு சொந்தமான வளங்கள் நிறைந்த கடற்பரப்பினையே நாசமாக்கிக் கொண்டு வருகின்றார்கள். இந்த செயற்பாட்டுக்கு பெருமளவான தமிழக மீனவர்கள் எதிர்ப்பு வெளியிடுகின்றார்கள். ஆனால் குறிப்பிட்ட சிலர்தான் அந்த விதமாக செயற்படுகின்றார்கள். அவ்வாறு குறிப்பிட்ட சிலர் வளங்கள் நிறைந்த கடற்பரப்பினை நாசமாக்குவதில் பாதிக்கப்படுவது யார் என்று பார்த்தீர்கள் என்றால் வடக்கில் உள்ள தமிழர்கள்தான். வடக்கு தமிழ் மீனவர்கள் என்னிடத்தில் நேரடியாக பல சந்தர்ப்பங்களில் இழுவை மடி படகுகள் உட்பட சட்டவிரோதமான மீன்பிடி உபகரணங்களை பயன்படுத்தி அத்துமீறிய மீன்பிடியில் ஈடுபடுகின்றவர்களை தடுத்து நிறுத்துங்கள், இல்லையென்றால் நாங்கள் கடலில் விழுந்து மரணிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்று கூறியுள்ளார்கள். தமிழக முதல்வரிடத்திலும் ஒரு விடயத்தினை நாம் கோரிக்கையாக முன்வைக்கின்றோம். அதாவது சட்டவிரோதமான மீன்பிடி முறைமைகளை தடை செய்வதற்கு நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். மேலும் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபடுகின்றவர்கள் தான் கைது செய்யப்படுகின்றார்களே தவிர மற்றவர்கள் அல்ல என்பதை இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.